வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பலாபலனை நன்கு தென்னந்தெளிவாக எடுத்து உரைக்க அப்படின்னா தெளிவாக பலன் சொல்லப்பட வேண்டுமென்றால் மேலோட்டத்தில் அறகுறைய அறவேக்காடா ஜோதிடத்தை நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வகையில் பார்க்கும் பொழுது பலன் வந்து தவறிடும். அப்போது அடித்தட்டு எப்படி இருக்குது, லக்கணத்துக்கு கிரகங்கள் எப்படி இருக்குது, ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருக்குது, அப்படியெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்போ விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்க. விருச்சக லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படின்னா லக்னாதிபதி தன பஞ்சமாதிபதி அந்த குரு, லக்னத்துக்கு பத்து கூடியவன் அந்த சூரியன். அப்போ தனஸ்தானங்கிறது பொருளாதார ஸ்தானம். இந்த தனஸ்தானத்துக்கு யோகாதிபதி யார் அப்படின்னு கேட்டால் தனஸ்தானத்துக்கு பஞ்சமாதிபதியாக வருவார். அவர் லக்னத்துக்கு ஆறு கூடியவனாக வருவார். அந்த செவ்வாய் லக்னாதிபதியாகவும் வருவார். தனஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதியாக யார் வருவார்னா லக்னத்துக்கு கர்மாதிபதி அந்த சூரியன். இந்த சூரியன் செவ்வாய் குரு இந்த மூணு கிரகங்கள் அப்பழுக்கு இல்லாமல் ஒன்று கூடப்பட்டோ அல்லது சூரியன் செவ்வாய் பின்னப்பட்டு குருவால் பார்க்கப்பட்டோ அது எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, அது பாதகத்தில் போய் லக்னத்துக்கு ஒன்பது இடம் என்று சொல்லக்கூடிய பாதகத்தில் அமராமல் இருக்கணும். மித்த எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரி கிரகங்கள் பின்னப்பட்டு அதனோட போய் அந்த சனியும் அந்த சுக்கரனும் அது பின்னப்படாமல் இருக்க வேண்டும். இது வந்து அந்த சுக்கரனோட அப்படி கூடும் பொழுது இந்த சுக்கிரன் அந்த சந்திரன்லாம் கூடுனா அந்த தனஸ்தானத்துக்கு ஆறு எட்டு குடர்வியல் விழுந்துடும். தனஸ்தானத்துக்கு மாரகாதிபதியாக விழுந்துருவாரு அந்த சுக்கிரன். அப்போ ஆறு குடைவனாகவும் வந்துருவாரு, மாரகாதிபதியாகவும் வந்துருவாரு அந்த சுக்கிரன். பிளஸ் சந்திரன் கூடும்போது அஷ்டமாதிபதி கூடின மாதிரி. அப்போ இந்த குரு சூரியன் செவ்வாய் இந்த மிங்கில் அமர்ந்து பாதகத்தில் மட்டும் அமராமல் சிறப்பாக வீட்டிருந்து ராசி வந்து உதாரணத்துக்கு ஒரு கடக ராசியாகவோ அல்லது மீன ராசியாகவோ இந்த விருச்சக லக்கணம் விருச்சக ராசியாகவோ அல்லது மேச ராசியாகவோ அமரப்பெற்று இந்த சூரியன் செவ்வாய் குரு இந்த மிங்கல்லாம் இருக்கும் பொழுது இவர்கள் வந்து ஒரு பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கிறதுக்காக பிறந்த ஒரு புண்ணிய ஆன்மா. இவர்களுக்கு வந்து இந்த தன பாவம், குடும்பம், வாக்கு வன்மை, இந்த பொருளாதார ஸ்தானத்துக்கு இந்த கிரகங்கள் சிறப்பாக அமரப்பட்டிருப்பதனால் இவர்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த தசாபுத்தி வந்து நல்ல தசாபுத்தி வரும் காலகட்டத்தில் எவ்வளோ மைனஸில் இருந்தாலும் படிப்படியாக படிப்படியாக பன்மடங்கு பொருளாதாரத்தை ஈட்டுவார்கள். அதே இந்த சனி சந்திரன் கூடுவதோ, இந்த குரு சுக்கிரனோட கூடுவதோ, அந்த தொழில் ஸ்தானத்துக்கே மாரகாதிபதியாக வந்துடுவார் இந்த குருவும் சுக்கிரனும். அது எப்படி அப்படின்னா, பத்தாம் இடத்துக்கு போனீங்கன்னா பத்தாம் இடம் சிம்மம். சிம்மத்து சிம்மம் அப்படிங்கிறது சிரம், சிரராசி. அதுக்கு மாரகாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன் பிளஸ் குரு. அப்போ அதுக்கு மூணு எட்டு மாரகம் அல்லவா? அந்த அடிப்படையிலையும் வீழ்ச்சி கண்டுரும். அந்த தனபாவங்கிற அடிப்படையிலையும் குற்றவியல் ஸ்தானமாக வீழ்ச்சி ஆயிரும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், கௌரவஸ்தானத்துக்கும் அது திருதி அஷ்டமாதிபதி அந்த சுக்கிரனோட குரு கூடும் பொழுது மைனஸ். பாருங்க, அந்த சுக்கிரன் குரு வந்து விருச்சிக லக்னத்துக்கு கூடுவது எத்தனை பேட்டர்ன்ல மைனஸ் ஏற்படுது. அதெல்லாம் வகுத்து ஒவ்வொரு ஸ்தான பலத்துக்கும் வகுத்து வகுத்து பார்க்கணும். இதே மாதிரி தனபாவத்துக்கு கிரகங்கள் எப்படி இருக்கு, அது ராசிக்கு எப்படி அமரப்பட்டிருக்கு, இதை ரூல் படி அந்த மேட்சிங்கில் நன்கு பார்க்கணும். விருச்சக லக்னத்துக்கு திருமண பந்தம் அமைக்கிறது அப்படின்னா விருச்சக லக்னத்துக்கு கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் விரையாதிபத்தியம் பெறக்கூடிய அந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து கேந்திரத்துல நாலுல அஞ்சுல இருப்பது ஒரு வகையில குற்றம் தான். நாலு ஏழுல தனித்து அமர்றது, பத்துல தனித்து அமர்றது, இதெல்லாம் மைனஸுங்க. அந்த சுக்கிரனை குரு பார்க்கறது, சுக்கிரனோட செவ்வாய் கூடி குரு பார்க்கறது, இதெல்லாம் லைஃப் பார்ட்னரை வீழ்ச்சி அடைய வைக்கும். இதெல்லாம் பார்க்கணும். முதல் தாரம் சுபிக்குமா, இளைய தாரம் சுபிக்குமா, தாம்பத்திய ஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் நன்கு பார்த்து பிளானட்டுடைய பொசிஷனை பார்த்து திருமண பந்தத்தை அமைக்கணும். இன்னைக்கு இருக்கிற ஏகப்பட்ட ஜோதிடர் சும்மா அந்த உருட்டு கப்பலாக உருட்டிட்டு ஏதோ மேலோட்டத்தில் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஜோதிடம் ஜோதிடத்தை திடமா சொல்லணும்னு ஏதோ அடிச்சு விடுதாங்க. ஜோதிடத்தை என்ன இருக்குதோ இருக்கிறத இருக்கிற மாதிரி சொன்னா தான் ஜோதிடன். அதுக்கு பேர் தான் திடமா ஜோதிடம் சொல்லுது. இருக்கிறத அதை வெட்ட வெளிச்சமாக சொல்றது. அதை வந்து அதை அதை ஒரு இந்த மைனஸ் ப்ளஸ்ஸை வகுத்து வகுத்து சொல்ல தெரியணும். முதல் போட்டு பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, இந்த தசாபுத்தி உயர்த்துமா உயர்த்தாதா, இந்த தசாபுத்தியில் முதல் போட்டு தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? ஜோதிடத்தை நீ நல்லா இருப்ப, இன்னொரு ஒரு வருஷம் குரு பயிற்சி வந்தால் நல்லாயிருக்கும், ராகு பயிற்சி வந்தால் நல்லாயிருக்கும், சனி பயிற்சி வந்தால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் உருட்டு கப்பல் அறவைக்காடு. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியால் ஒரு மனிதன் வீழ்ச்சி அடைவதும் இல்லை, வளர்ச்சி அடைவதும் இல்லை. எழுதப்பட்ட விதி, அன்றைய தினம் எழுதப்பட்ட விதியின் வாயிலாகத்தான் நம்ம உழண்டு தெரிகிறோம். அப்போ அதை பார்த்து வகுத்து வகுத்து சொல்லணும். இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஸ்தான பலங்களை நன்கு பார்த்து பலாபலங்களை தென்னந்தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் திருமண பந்தத்தில் கிரகங்களுடைய அமைப்பு, அதாவது அதுக்கு பேர் கட்ட பொருத்தம்னு பேர். அந்த கட்டத்தில் கிரக சஞ்சாரங்கள் அமைப்பு எப்படி இருக்கு, அதெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடியே முதல் தரம் இளைய தரம் எல்லாமே அது எழுதப்பட்டிருக்கு.
அதுக்கு தக்கவாறு நம்ம பார்த்து சூட் பண்ணி அமைக்கணும். ஒரு மைனஸான ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ப்ளஸ்ஸான ஜாதகத்தில் இணைச்சோம்னா அப்புறம் மைனஸ் ஆகும். ஒரு மைனஸான ஜாதகத்துக்கு என்ன வீழ்ச்சி அடையப்பட்டிருக்கு, இப்போ ரெண்டாம் தரம் தான் அதில் நடைபெற வேணும், முதல் தரம் தோல்வி காணும் எழுதப்பட்டிருக்குன்னா எந்த ரூபத்திலையும் அது மைனஸ் ஆயிடும். அப்போ அதை கொண்டு போய் ஃபஸ்ட்டாக மேட்சிங் பண்ணிடக்கூடாது. சன்னியாசி ஜாதகத்தை கொண்டு போய் மேட்சிங் பண்ணக்கூடாது. இதே விருச்ச லக்கணத்துக்கு சனி சந்திரன் செவ்வாய் புதன் கூடப்பட்டால் அது மிகப்பெரிய சன்னியாசி யோகத்தில் தலைவிடும். அதெல்லாம் தாம்பத்தியத்துக்கு மிகப்பெரிய சுபிட்சம் வராது. அதெல்லாம் பார்க்கணும். வகுத்து பகுத்து ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் பார்த்து தான் அமைக்கணும். இந்த மாதிரி பலாபலனை வந்து இந்த தசா நடக்கிற தசாபுத்தி ரீதியாக தான் உயர்வு தாழ்வு. இந்த தசாபுத்தி எப்படி அமரப்பட்டிருக்கு, அந்த தசநாதனுக்கு நல்லோன் தீயன் எப்படி அமரப்பட்டிருக்கிறது, அவர் லக்கணத்துக்கு நல்லவரா மைனஸ் ஆனவரா, எந்த இடத்துல அமரப்பட்டிருக்கிறாரு, அந்த ராசிக்கு அந்த தசை நடத்துறவன் எப்படி அமரப்பட்டிருக்கிறாரு, இதையெல்லாம் நன்கு பார்த்து பலாபலனை நிச்சயமாக வெட்ட வெளிச்சமாக இது இது இந்த ரூல் படி நடக்குது, இப்படி நடக்கும், இப்படி போங்க, இந்த பாதையில் போங்க, இது மைனஸான டைம், இது ப்ளஸ்ஸான டைம், செய்ய உங்களுக்கு வெற்றி பாகை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஓப்பனாக சொன்னா தான் அது உண்மையான ஜோதிடன். அதை விட்டுட்டு வந்தவங்களுக்கு வந்து ஜோதிடமா நீ அப்ப இருப்பா அப்படி வந்துருவேன் ஒரு ஆறு மாதம் தான் அப்படின்னு உருட்டு கப்பல் உருட்டி அவன் இருக்கிற கடனை விட மீதி கடனை வாங்கி போட்டு பட்ட நாமமாகி அதை விட இருக்கிறத அப்படி ஓப்பனாக சொல்லிட்டா அவர் போகிற பாதையில் அவர் பாட்டு போய்க்கிடுவார். அதற்கு மேலே அவர் போட்டு தொலைச்சா அது அவருக்கு புரியலையா, அன்றைய தினமே சொன்னாரியா நம்ம தான் போட்டுட்டோம். அது மாதிரி இருக்கிறத வெட்ட வெளிச்சமாக சொல்லணும். அதுக்கு வகுத்து கணக்கு பார்க்கணும். அது எத்தனை ரூலுக்கு பார்க்கணும், லக்கணத்துக்கு கணக்கு பார்க்கணும், ராசிக்கு கணக்கு பார்க்கணும், கிரகம் எந்த நிலையில நிற்குன்னு பார்க்கணும், கிரகத்துக்கு கிரக வேக்கானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அம்ச கட்டத்தில் அதனுடைய நிலை என்னன்னு பார்க்கணும். இத்தனை கூற்றுகளை பார்த்தால்தான் பலாபலனை வெட்ட வெளிச்சமாக சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் நல் பலாபலனை வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் திருமண பொருத்தங்கிற அந்த கட்ட பொருத்தத்தை நன்கு பார்த்து அமைக்க விருப்பம் உள்ளவர்கள் ஆன்லைன் புக்கிங் இருக்கு. நேரடியாகவும் அலுவலகம் வந்து பார்த்து கொள்ளலாம். பார்க்க விரும்புவோர் புக் செய்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.